ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. இன்றைக்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாகம் 18. இதில் திருமண பொருத்தம் பார்க்க போகிறோம். பாகம் 17 பார்த்த அதே ஆண் ஜாதகம் இப்போ திருமண பொருத்தம் போதனால பாகம் 18 மாறி இருக்குது. இந்த இடது பக்கம் இருப்பது ஆண் ஜாதகம், வலது பக்கம் இருப்பது பெண் ஜாதகம். ஆண் ஜாதகம் 21/4/1991 இரவு 8:10 மணி பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. பூச நட்சத்திரம் கடகராசி விருஷக லக்னம். ஜென்ம நட்சத்திர அதிபதி பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சனி. அதான் சனின்னு கொடுத்துருக்கோம். இப்போ நடப்பு திசா கே திசை ராகு புத்தி சந்திரன் நந்திரன் நடந்துக்கிட்டு இருக்கு. திருமண காலமாக கேட்டிங்கன்னா திருமண காலம் இல்லை. இவர் இந்த ஜாதகருக்கு ராகு பூராட நட்சத்திரத்தில் இருப்பதாலும் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரன்றதுனால 7ஆம் இடத்தில் இருப்பதாலும் 2 7 வேலை செய்து இந்த இடத்தில் செவ்வாய் வந்தால் திருமணம் நடக்கும். செவ்வாய் இங்கே ஷார்ட்டேஜாக இருக்குது. செவ்வாய் வேகமாக எடுக்கலாம். செவ்வாய் எடுத்தால் 8ல் எடுக்காரு, தடை செய்வார் அப்படின்ட்டு 17ஆம் பாவத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ பெண் ஜாதகம் பார்த்தீங்கன்னா 1/6/1998 மதியம் 3:05 மக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பெண் பிறந்திருக்காரு. சிம்மராசி கன்னி லக்னம். லக்னத்தில் கிரகம் இல்லை. 6ஆம் இடத்தில் கேது, 7ஆம் இடத்தில் குரு, 8ஆம் இடத்தில் சனி சுக்கிரன், 9ஆம் இடத்தில் புதன் செவ்வாய் சூரியன், 12ஆம் இடத்தில் சந்திரன் ராகு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்குது. என்ன அமைப்பு இருக்குது கேட்டிங்கன்னா 6ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் ராகு. இதுக்குள்ளே எல்லா கிரகமும் உள்ளே வந்துருச்சு. அந்த ஜாதகத்தில் ராகு கேதுக்கு வெளியே சந்திரனும் குருவும் இருக்காங்க. இங்கே எந்த கிரகமும் இல்லை. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் சனி அப்படிங்கிறதுனால அவர் ராகு கேதுக்கு உள்ளதாக இருக்கார். இந்த ஜாதகத்திலையும் உள்ளதாக இருக்காங்கன்றது ஒரு விதி இருக்குது. சரி, இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆத்மா ஜீவா சரீரா அப்படின்ற முறையில் பார்க்கும்போது ஆண் ஜாதக ஜென்ம நட்சத்திர அதிபதி சனி பெண் ஜாதகத்தில் கேது சாரம் பெற்றார். சனி இங்கே இருந்தார்னா அஸ்வினி 2ஆம் பாதம், அதன் அதிபதி கேது. கேது ராகு சாரம் பெற்றார். இது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட். ராகு சாரம் பெற்றால் கொஞ்சம் மைனஸ். சனி சனி கேது ராகு. சரி, ஆத்மா ஜீவா இருக்கு, சரீரா இல்லை. ஆனால் ஜென்ம நட்சத்திர அதிபதியாக மாறுறார் இந்த இடத்துல. ஜென்ம நட்சத்திர கேதுன்றனால சனி ஆண் ஜாதக ஜென்ம நட்சத்திர சனி பெண் ஜாதகத்தில் கேது சாரம் பெற்றதால் இங்கே ஒரு வசிய பொருத்தம், வசிய தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு ஜென்ம நட்சத்திர இங்கே நட்சத்திரத்தில் வந்திருக்காங்க. அதாவது அவருடைய தொடர்பில் இருக்கிறதுனால இதை எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் தாமதம் ஆகும், அவ்வளோதான். திருமண தாமதமாகலாம். வசியத்தில் கொஞ்சம் சரி நீ செஞ்ச சரிதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சுற்றி வளைச்சி வரும். சனி கேது ராகு. இப்போ ஜென்ம நட்சத்திர பெண் ஜாதக ஜென்ம நட்சத்திர கேது ஆண் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 8இல் இருக்கார். அது ஒரு மைனஸ். லக்னத்தில் 8இல் இருந்தால் கொஞ்சம் உள்ள வர்றது தடை செய்யும். ஆனால் இங்கேயும் வசியம் ஏற்படுது. எப்படி ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, கேது வந்து ஸ்ரீ புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் இருப்பதால் குருவுடைய நட்சத்திரம் இருக்கார். குரு வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். அந்த குரு சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். பெண் ஜாதக ஜென்ம நட்சத்திர கேது புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் நின்று குரு சாரம் பெற்று குரு சனி சாரம் பெற்றிருக்கார். பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருப்பதால் சனி தொடர்பு கிடைக்குது. ஆனால் பாவ தொடர்பு கிடைக்குதான்னா பாவ தொடர்பு கிடைக்கல. ஆனால் வசிய பொறுத்தவரைக்கும் ஜென்ம நட்சத்திர அதிபதியை தொடர்பு இருக்கிறனால வசிய பொருத்தம் ஏற்படும். இதுதான் ஆத்மா ஜீவா சரீரா. ஒரு ஜாதகத்தினுடைய நட்சத்திரம், அதாவது கிரகம், நட்சத்திரத்தினுடைய கிரகம் வந்து ஜென்ம நட்சத்திர அதிபதி இரண்டு ஜாதகத்திலும் தொடர்பில் இருந்தால் அது ஒரு வசிய பொருத்தமாகும். ஆனால் 8ஆம் பாவ தொடர்பு தான் வருகிறது. அங்கே லக்னத்துக்கு 8இல் சனி, இங்கே லக்னத்தில் 8இல் கேது, அப்படி வந்துடுது. அதனால் கொஞ்சம் தடை செஞ்சு வரும். கேது குரு சனி இந்த வசிய பொருத்தம் முதல் ஸ்டெப்பில் நல்லா இருக்குது. இப்போ இரண்டு பேருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா கேதுக்கும் சனி, இவருடைய ஜாதக சனி, அந்த பொன் ஜாதகம் கேது. அதை மெயினாக வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். சனி கேதுக்கு நடுவில் கிரகங்கள் கொஞ்சம் தள்ளி இருப்பதனால் இது வந்து தடை செய்யாது. இது ஒரு வசியம் ஏற்படும். அதே போல் ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கேதுக்கும் சனிக்கும் நடுவே குரு இருந்தாலும் இந்த இடத்தில் கோச்சார ராகு இருப்பதால் தடை செய்யும். அது ஒரு வசியம். அப்போ இந்த இடத்துல இருக்க ராகு வந்து இந்த கேதுவை கடந்து போகணும். அல்லது இன்னும் கடந்து போகிறதுன்னு சொல்கிறத விட இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி இங்கே இருக்கார், அது ஒரு வசியம் ஏற்படும். நம்ம ஜாதகத்தில் கேது சனி நடுவே ராகு இருக்காருன்னு பார்த்தோம். ஆனால் கோச்சார சனி இந்த கேதுவுடன் சேர்ந்து இருப்பதால் அது ஒரு வசிய பொருத்தமாகும். அப்போ திருமணம் செய்யலாம். சரி, பொதுவாக மக நட்சத்திரத்துக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் 10 பொருத்தம் பார்க்கும்போது தினப்பொருத்தம் இருக்குது, கணப்பொருத்தம் இல்லை, மகேந்திரம் இல்லை, ஸ்ரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசிதிபதி இருக்குது, வசியம் இல்லை, ரஜ்ஜி இருக்குது, வேதி இருக்குது, நாடி இருக்குது. மொத்தம் 8 பொருத்தம் இருக்குது. இந்த பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு முடிக்கலாம்னா இந்த கட்ட பொருத்தம் அப்படின்னு சொல்கிறது ஜாதக பொருத்தத்தில் இந்த கிரகம் வசியம் இருப்பதால் திருமணம் செய்யலாம். இன்னும் அடுத்த ஒரு ஸ்டெப் இருக்குது, அதையும் பார்த்துட்டு நம்ம போகலாம். இப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதி ஆத்மா ஜீவா சரீரா இருக்கா வசியம் இருக்கான்னு பார்த்துட்டோம். இப்போ ஆண் ஜாதகத்தில் திசை என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேது திசை நடந்துகிட்டு இருக்கு. கேது 8இல் இருக்கிறார். இதுதான் உங்களுக்கு மைனஸ்ஸு. பெண் ஜாதக திசை வந்து பார்த்தீங்கன்னா சூரிய திசை 2026 வரைக்கும் சூரிய திசை நடக்குது. சூரிய திசையில் சனி புத்தி நடக்குது. அந்த சூரியன் இந்த ஜாதகத்தில் இந்த கேதுக்கும் சூரியனுக்கும் நடுவே பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் இல்லை. அதனால் இதுவும் ஒரு தடை செய்வதற்கு எந்த கிரகமும் இல்லை. கேது சூரியன், இங்கேயும் கேது சூரியன் நடுவே பார்த்தீங்கன்னா இங்கே சனி வந்து பலகீனமாக இருக்கார் பெண் ஜாதகத்தில். அது ஒரு தடை செய்யும் முதல் விஷயம். இந்த இடத்துல இங்கே ராகு இருக்கார். தசாநாதருக்கு நடுவே ராகு இருப்பதால், அதாவது இங்கே ராகுவும் இருக்கார் சனி இருக்கார், தடை செய்யும் அப்படிங்கிறதுனால அது இவ்வளோ வசிய பொருத்தம் இருந்தாலும் பொருத்தம் இருந்தாலும் 8 பொருத்தம் இருந்தாலும் இந்த பலகீனமான சனி வந்து தடை செய்வார். இங்கே கோச்சார் ராகு இருக்கார், அதுவும் தடை செய்வார் அப்படின்னு இந்த ரெண்டு ஜாதகத்தில் இந்த தசாநாதன் பார்த்தாச்சு. மற்றபடி வேதை நட்சத்திரங்கள்ன்ற இந்த ஜாதகத்தில் எதுவுமே இல்லை. வேதை நட்சத்திரம் பிரச்சனைக்குரிய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. அந்த ஜாதகத்தில் 22வது நட்சத்திரத்தில் செவ்வாயும் சூரியனும் இருந்தாலும், செவ்வாய் அஸ்தமனம் இருந்தாலும் நம்ம எடுத்தது சனியுடைய நட்சத்திரம், திசை நடக்கலை. இந்த பெண்ணுக்கும் அதே மாதிரி இந்த திசை நடக்கலை, சூரிய திசை தான் நடந்துகிட்டு இருக்கு. சூரியனுடைய நட்சத்திரம் எடுக்கலை. அந்த பையனுக்கு சூரியனுடைய திசையோ புத்தியோ இப்போ வரலை. அதனால் தாராளமாக திருமணம் செய்யலாம்னா இந்த கேதுக்கும் சூரியனுக்கு நடுவே சனியும் ராகுவும் இந்த இடத்துல நின்று தடை செய்கிறார்கள் அப்படின்றனால இவ்வளோ பொருத்தம் எந்த வசிய பொருத்தம் வந்து நம்ம பொருத்தம் இருக்குன்னு கூட சொல்லிடலாம். ஆனால் பெண் வீட்டில் பேசுனீங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் யோசித்து சொல்கிறோம் அப்படின்ற அளவுக்குலாம் இருக்கும். நம்ம இந்த ஜாதகம் பார்க்கும்போது சொல்லிட்டோம், ட்ரை பண்ணி பாருங்கன்னா. நேற்று சாயந்தரமே அவங்க திரும்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, பெண் வீட்டில் வந்து எங்களுக்கு பொருத்தம் இல்லைன்னு எங்கள் ஜோசியர் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு உடனே ஒரு 1 ஹவர்லேயே சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த வசியம் இந்த இடத்துல என்னதான் ஜாதகம் வசியம் ஏற்பட்டாலும் இந்த இடத்துல ராகு இருப்பதாலும் சனி இந்த அந்த பெண் ஜாதகத்தில் சனி இந்த இடத்துல இருப்பதால், அதுதான் மெயினான பாயிண்ட். ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். இங்கே போர்டுலேருந்து மேலே இருக்குது. இது வந்து கால் பண்ணுற நம்பர், இது வந்து வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் கால் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இந்த ஆண் ஜாதகத்துக்கு இன்னொரு பெண் ஜாதகமும் பொருத்தம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பாண்டிச்சேரி ஆரிய வைசிய பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன்.